வணக்கம். சைல்ட்ஹுட் மெமரிஸ், அதுக்கப்புறம் யூஜி மெமரிஸ், பிஜி மெமரிஸ் இப்படின்னு நான் ஒரு ஒரு சீரியஸா போடலான்னு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பூனே மெமரிஸ். ஆக்சுவலி இது ஒரு சேடான மெமரி, பூனேல நடந்த விஷயம். என் சின்ன பையனுக்கு அவன் ஒரு விஷயம் வந்து ஃபேஸ் பண்ணா, அந்த விஷயம் ஒருவேளை நான் இந்த வீடியோல அழக்கூட செய்யலாம். இப்ப ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஓகே, இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அழுகாம நான் வந்து சொல்ல ட்ரை பண்றேன். நம்ம எல்லாமே கொரோனா ஃபேஸ் பண்ணோம் இல்லைங்களா? சோ கொரோனா டைம்ல பிள்ளைங்க எல்லாம் வீட்டுல இருந்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? எல்லாருமே அப்படியே என்ன பண்ணிட்டோம், வீட்டுலதான் இருந்தோம். கொரோனா பீரியட்ல நாங்க வந்து பூனேல தான் இருந்தோம். ஓகே, கொரோனா கூட எங்களுக்கு வரல. ஓகேங்களா? எங்க 4 பேருக்குமே வந்து இந்த கொரோனா கூட எங்களுக்கு வரல. ஒரு தடவை என்னாச்சு, இவனுக்கு வந்து அடிக்கடி என் சின்ன பையன் வந்து எப்படின்னா வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டான். அவனுக்கு தெரிஞ்ச ஒரே சாப்பாடு பருப்பு சாப்பாடு. ஏன் அவன் இன்னும் பெரிய பிள்ளை ஆனா கூட இப்படிதாங்க, இப்ப கூட பருப்பு சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவான், ஆனா வெஜிடபிள்ஸ் கொடுத்தா சாப்பிட மாட்டான். இப்ப வந்து 12 வயசுக்கு மேல ஆகுது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது எதுவுமே சாப்பிட மாட்டான். அதனால எந்த நோயினாலும் ஒரு சளி வந்தாலும் சரி அவனுக்கு உடனே சரியாகாது. இப்படிதான் எனக்கு அவனோட ஹெல்த் நினைச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா படிப்புல சுட்டி, படிப்புல ரொம்ப ஸ்மார்ட், ஆக்டிவிட்டில ரொம்ப சுட்டி, ரொம்ப அது ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலயும் ஆக்டிவா இருப்பான். ஆக்டிவ்ல ஒரு குறையும் கிடையாது. அதனால எனக்கு பயம் இல்ல. இருந்தாலும் வெஜிடபிள்ஸ் எதுவுமே சாப்பிட மாட்டான். ஏதாவது ஒரு சின்னதா ஒரு நோய் வந்தா கூட இவருக்கு கொஞ்சம் அதிகமா பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால அந்த கொரோனா டைம் கூட நான் ரொம்பவே அவனை இதாக தான் பாத்துக்கிட்டேன். ஆனா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவான், நான்வெஜ் சாப்பிடுவான், வெஜிடபிள்ஸ் மட்டும் காய்கறிகள் மட்டும் அவன் எடுத்துக்க மாட்டான். ஓகேங்களா? அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஐயோ ஹெல்த்தியா இருக்க மாட்டேங்கிறானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆக்டிவிட்டில நல்லா இருப்பான். இப்படி இருக்கும்போது கொரோனா டைம்ல இருந்தோம். அப்புறம் இன்னொரு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்க வந்து மந்த்லி ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் இது பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு நகை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் வந்து நாங்க இது பண்ணிட்டு ஒரு நகை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சேர்க்க முடியுதோ, ஒரு 1000 ஒரு 2000 அப்படின்னு போட்டுட்டு அதுல எவ்வளவு காசு வருதோ அதை வச்சு ஒரு கிராம்ஸ் எடுப்போம். வருஷம் வருஷம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்போ நாங்க அந்த மாதிரி தீபாவளி டைம், அது வந்து கரெக்டா தீபாவளி டைம். சோ ஒரு தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி வந்தாதான் நம்ம அந்த நகை கடைக்கு போய் அந்த அந்த இயர்லி ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த டைம்ல போய் எடுப்போம். போய் எடுக்க போறதுக்கு ஆல்ரெடி அவனுக்கு எப்படி இருந்ததுன்னா, அந்த கோல்டு சளி புடிச்சிட்டு எப்படி இது பண்ணிட்டு இருந்தானா, சளி புடிச்சிருந்துச்சு, ஒரு மாதிரி காய்ச்சல் கூட இல்ல, சளி புடிச்சிருந்தது, ஒரு மாதிரி சோர்வாயிட்டான். ஓகே இது நார்மல் சளி தானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் சும்மாவே இருக்க மாட்டான், ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு எதையாவது ஒண்ணு கூலிங்கா சாப்பிடுவான், ஃப்ரிட்ஜ்ல எடுத்து நோண்டிட்டு கூலிங்கா சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண திட்டிக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? இவன் இந்த மாதிரி இது பண்ணிட்டு பாரு, இப்ப சளி பிடிச்சிட்டு பாரு, ஆல்ரெடி கொரோனா டைமா இருக்கு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மெடிசனுக்கு வந்து டாக்டர்ட்டையும் போயிட்டோம். டாக்டர்கிட்ட போயிட்டு ஆனா அவன் வித்தியாசமான சிம்டம்ஸ்ல சளி, அதுக்கப்புறம் லைட்டா ஒரு ஃபீவர், அதுக்கப்புறம் எதுவுமே அவனால சாப்பிட முடியல. அப்புறம் என்ன பண்ணான் அப்படின்னா தூங்கிக்கிட்டே இருந்தான். ஓகேங்களா? நாங்க எப்படி நினைச்சிட்டோம் அப்படின்னா, ஆல்ரெடி இந்த மாதிரி சளி பிடிச்சா காய்ச்சல் வந்தா பிள்ளைங்க வந்து நைட்டு சரியா தூங்காது. ஓகே நைட்டு தூங்காததான் அவன் வந்து பகல்ல தூங்கிட்டு இருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே தூங்கட்டும் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு விட்டுறது. அப்போ வந்து ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு தான் இருந்துச்சு, ஓகேங்களா? புனேலையும் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருந்தது. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது டீச்சர் வந்து கேட்பாங்க, மணிபாலன் என்ன நீ தூங்கிக்கிட்டே இருக்க, டெஸ்ட் அட்டன் பண்ணு, கிளாஸ கவனி அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ் அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் அந்த மாதிரி சொல்லுவேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது கிளாஸ்மே அப்படிதான் தூங்கிக்கிட்டே இருப்பான், தூங்கி தூங்கி வளைஞ்சிட்டு இருந்தான். கிட்டத்தட்ட இது 2 நாள் 3 நாள் 4வது நாள் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்க ஒரு டாக்டர்ட்டையும் நாங்க கவனிச்சிட்டோம். அவரு என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு டாக்டர்கிட்ட பார்த்தோம். அவர் என்ன சொன்னாரு, சார் இந்த மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்கான் சார், சிம்டம்ஸ் வந்து சளி இருக்கு, ஓகே தூங்கிக்கிட்டே இருக்கான் சார் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? இங்கிலீஷ்லயும் பேசுவோம், என்ன கேட்டா ஓரளவுக்கு நாங்க வந்து ஹிந்தி மராட்டி ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப வந்து சொல்றாரு, மா தூங்குறது என்னம்மா நல்ல விஷயம் தானே, தூங்கிட்டே இருந்தா என்ன, நல்லா தூங்குனா நல்லது தானேம்மா, தூங்கி ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. சரி டாக்டரே சொல்றாரு நல்ல, சரி ஓகே பிரச்சனை இல்லை எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து பயப்படாம நாங்க என்ன பண்ணோம், சரி மெடிசன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். 3 டாக்டர்கிட்ட கிட்டத்தட்ட 3 டாக்டர்கிட்ட போனோம். ரெண்டாவது டாக்டர் ஒரு லேடி டாக்டர்கிட்ட போனோம். மேம் இந்த மாதிரி கோல்டு இருக்கு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆனா அவங்க சொன்னாங்க அந்த கோல்டுக்கு கொஞ்ச நேரம் செக் பண்ணுவாங்க பாத்தீங்களா, படுக்க வச்சுட்டு அந்த குழந்தைய என்ன சொல்றது அந்த இதெல்லாம் செக் பண்ணுவாங்க பாத்தீங்களா, ஸ்கின்னு, அதுக்கப்புறம் சளி இருந்துச்சுன்னா அந்த குழந்தைய செக் பண்ணும்போது அவங்க ஆனா அந்த டைம்ல கூட அவன் தூங்குறான். யோசிச்சு பாருங்க, எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கான். தூங்கிட்டே இருந்துட்டு சரி என்ன சரி டயர்ட் ஆயிரா தூங்குறான், அம்மா நான் தூங்குறேன் தூங்குறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் வந்து அவனால நடக்கவே முடியல. இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தது சிம்டம்ஸ் எல்லாமே. சாதாரண சளி காய்ச்சலுக்கு எப்படி இந்த மாதிரி வரும் சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கறோம். ஆனா அவங்க சொன்னாங்க, அகைன் நாங்க இந்த டாக்டர் ஆல்ரெடி ஒரு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு அவங்க ஒரு 3 டேஸ் மெடிசன் கொடுக்குறாங்க, அது சரியாகல. நெக்ஸ்ட் சரி என்னடா சரியாகலன்னு சொல்லிட்டு சரி வேற டாக்டர் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா, வேற நோய் அப்படின்ற திங்கிங்கே நாங்க போகல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனோம்னா அவங்க என்ன சொன்னாங்க, ஆனா கொஞ்சம் சிம்டம்ஸ் வித்தியாசமா இருக்கு, வெயிட் பண்ணுங்க. ஆனா எந்த நோய்க்குமே ஒரு பெரிய நோய் ஏதாவது வந்திருக்கு அப்படின்னா உடனடியா அதோட இது தெரியும், அந்த அந்த நோய் கூட ஒரு இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ அவங்க ஒரு கெஸ் பண்றாங்க போல. ஆனா அவங்களும் என்ன பண்ண சொல்றாங்க, ஒரு 3 டேஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே டாக்டர்ஸ் கிட்ட பாத்துட்டு வந்துட்டோம், வெயிட் பண்ண சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா? இப்படியே போயிட்டு இருக்குப்பா. ஆல்ரெடி நாங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கறனால மெடிசனும் கொடுத்துட்டு இருக்கோம், மெடிசன் எடுத்துட்டு இருக்கான். ஆனா சரியா சாப்பிட முடியல, மேக்சிமம் வந்து அவன் தூங்கிக்கிட்டே இருக்கான். அதோடய நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஆல்ரெடி சொன்னேன் பாத்தீங்களா, நாங்க வந்து மந்த்லி அந்த காசு நாங்க வந்து போடுவோம், அந்த டைம்ல தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதோட சேர்த்து அந்த பையனை வந்து ஆல்ரெடி அந்த மெடிசன்ஸ் இதெல்லாம் போயிட்டு இருக்கு, அந்த டைமுக்குள்ள எடுக்கணும் அந்த நகையெல்லாம் வந்து அந்த டைமுக்குள்ள ஒருத்தன் அந்த கடையில இருந்தும் கால் பண்ணுவாங்க, இந்த வந்து டைம்ல எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, ஏன்னா அவனுக்கு இந்த மாதிரி இருக்கு, வேற நோய் இருக்கும் அப்படின்றத நாங்க எதுவுமே திங்க் பண்ணாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, சரி ஏங்க எங்களுக்கு இருக்கிற ஒரே டைம் பாஸ், நாங்க எங்கேயும் வேற வேற இடமும் எங்களுக்கு தெரியாது, வேற மொழி எங்களுக்கு அந்த மொழி இது தெரியாது, சொந்த பந்தம் யாரும் நம்மளுக்கு கிடையாது, எங்களுக்கு போறதே வந்து சும்மா அந்த காய்கறி வாங்குறதுக்குன்னு ஒரு கடைக்கு போவோம், அப்புறம் ஏதாவது ஒரு ஷாப்பிங் மால்ல போயிட்டு நம்ம ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம், அதை மீறி போனோம்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நகை கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்ணுவாரு, சரி அவளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி என்னைய ஹாப்பி படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என் பையனுக்கு வந்து வேற நோய் இருக்கும் அப்படின்றதே எங்களுக்கு எந்த கெஸ்ஸிங்கும் நாங்க போகல, சாதாரண ஒரு காய்ச்சல் இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், சரின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கும் போயிட்டோம். நான் பண்ண தப்பு, சரின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போறோம். நகைக்கடையை யோசிச்சு பாருங்க, போனா நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், நமக்கு பிடிச்சதை எடுக்கணும், அதெல்லாம் நமக்கு வந்து எவ்வளவு டைம் ஆகும். சரி பரவாயில்ல, ஃபீலிங்ஸா பேசுனா அதோடய நான் பேசுறேன். சரின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம், அந்த நகை கடைக்கு போயிட்டோம். நகை கடைக்கு போனதுக்கு அப்புறம் என் பையன் வந்து சொல்லிட்டே இருக்கான், ஆல்ரெடி அந்த இதுவா இருக்கு பாத்தீங்களா, அந்த கோல்டு இருக்கு சொல்லிட்டே இருந்தான். அப்பா கால் வலிக்குதுப்பா, கால் வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை கூட பொருட்படுத்தணும், நாங்க வேற நோய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நினைக்கல. சரின்னு சொல்லிட்டு சரி ஓகே, நான் அப்பயே என்ன நினைச்சிட்டேன் அப்படின்னா, இவன் சும்மாவே இருக்க மாட்டான். என் பையன் வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவ் ஓகேங்களா. வீட்டுல கூட வந்து சும்மா கொஞ்ச நேரம் கூட உட்கார மாட்டான், பால் அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஏங்க 2 நாளைக்கு முன்னாடி கூட பால் அடிச்சுட்டே இருந்தாங்க, அதனாலே அவனுக்கு கால் வலி வருங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கால் வலினா அது ஒரு சிம்டம்ஸ் இருக்கு, அப்படி ஒரு அந்த ஒரு நோய்னா அப்படி ஒரு சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை திங்க் பண்ணல ஓகேங்களா. வெறும் இப்ப வரைக்கும் நான் ஒரு அவனுக்கு பெருசா எந்த நோயும் வந்ததில்லை, சும்மா சளி காய்ச்சல் இந்த மாதிரிதான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்க அதுல இருந்துட்டு நகையெல்லாம் இது பண்ணிட்டு ஓகே நான் என்னோட அந்த இதை மட்டும் திங்க் பண்ணிட்டு பிள்ளைக்கு வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நான் அதை திங்க் பண்ணல, அது மட்டும் தான் என்னோட தப்பு. சரின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் முடிச்சிட்டோம். என்னம்மா இவன் கால் வலிக்குது, நடக்கவே முடியல, அவன் கால் வலிக்குது கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு அந்த டே ஃபுல்லாவே சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி ஓகேங்க, தூக்கு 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 தூக்குன்றான். பெரிய பையன் தான் இத்தனைக்கும், அவன் தூக்கு தூக்கு தூக்குங்கிறான். பின்னாடி கால் வந்து வலிக்குது போல.